இந்த ஃபேஸ் பேக்கை ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. உங்கள் ஃபேஸ் நல்லா பள பளன்னு இருக்கும், ஷைனிங்காக இருக்கும், கொஞ்சம் கலராகவும் சேஞ்ச் ஆவீங்க. பிம்பிள்ஸ் வந்து இடம் கூட காணாமல் போயிடும். இந்த ஃபேஸ் பேக்கை பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வீக்லி த்ரீ டைம் இதை அப்ளை பண்ணணும். அதை மட்டும் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே இதை விட மாட்டீங்க. இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பீட்ரூட் ஒன்று எடுத்து தோலை சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பீட்ரூட்டு சாறை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கடலை மாவு ஒரு டூ ஸ்பூன் போடுங்க. முல்தானி மெட்டி ஒரு டூ ஸ்பூன் போடுங்க. தேனை லைட்டாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. தேவைப்பட்டால் தயிர் போடலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். வீக்லி த்ரீ டைம் இதை கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், ஆனால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பாய்ஸும் யூஸ் பண்ணலாம், கேர்ள்ஸும் யூஸ் பண்ணலாம். கண்ட கண்ட கிருமியை ஃபேஸில் போட்டுருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.